ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூர மீன் ஊறுகாய் அல்லது டூனா fishpickle எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 300 கிராம் சூர மீன் துண்டு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு போட்டு விரவி ஒரு 100 மில்லி எண்ணெய் விட்டு பொரிச்சிட்ருக்கேன். இங்கே ஒரு 50 மில்லி எண்ணெயில் பூண்டு, ஒரு முழு பூண்டு உரித்து தட்டி அதை நல்லா செவர வதக்கிட்டுருக்கேன். ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளி கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இந்த புளி தான் தேவை. இப்போ வந்து ஒரு 12 மிளகா வத்தல், அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு லேசாக வறுத்து பொடிச்சிருக்கேன். அந்த பொடியை சேர்த்துட்டேன். அப்புறம் அந்த பொடி கறிகிறதுக்கு முன்னாடியே புளிக்கரைசலை சேர்த்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் உப்பும் சேர்த்துருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அப்படியே ஜாம் மாதிரி ஆகி வரும். அப்போ இந்த பொரிச்சிட்ருக்கோம்ல அந்த சூர மீன் அல்லது டூனா ஃபிஷ்ஷை வந்து அந்த துண்டுகளை வந்து அப்படியே எடுத்து போட்டுடலாம். அந்த எண்ணெயையுமே இந்த ஊறுகாயில் சேர்க்க போகிறோம். எதுக்காக பொரிக்கிறேன்னா அந்த மீனில் உள்ள அந்த தண்ணிலாம் வற்றி சிலு சிலுன்னு வெந்து வரணும், அதுக்கு தான். இப்படியே துண்டு துண்டாக புளி மீன் மாதிரியும் பரிமாறலாம், அல்லது உதுத்து விட்டால் ஊறுகாய் மாதிரியும் பரிமாறலாம். உதுத்து விடும்போது தொக்கு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். டேஸ்ட் பார்த்தேன், கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்துச்சு. கொஞ்சம் மணத்துக்காக பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். புளிப்புக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் நான் வந்து வினிகர் சேர்த்துக்கிட்டேன், கெடவும் கெடாது அதுக்காக. அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு அணைச்சிருங்க. சூப்பராக டூனா fishpickle ready ஆயிடுச்சு. இது நிறையெல்லாம் சாப்பிட தேவையில்லைங்க, சும்மா கொஞ்சம் தொட்டாலே போதும், ஒரு பிளேட் சோறு சாப்பிட்லாம்.